அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கிங்க ஒரு உளுந்தில் ஒரு பவுடர் அரைச்சி வச்சுருக்குறேங்க. அது வந்து நிறைய அரைச்சிட்டேன் நான், ஒரு ரெண்டு கிலோ கிட்ட அரைச்சிட்டேன். அதில் ஒரு கிலோவுக்கு மேலே செலவாயிடுச்சு, ஒரு கிலோ தான் இருக்குது. இப்போ அதை அரைச்சி காட்ட முடியாது. பட் இதில் உள்ள பொருள்கள் நான் சொல்லிடுறேன். உளுந்து கருப்பு முழு உளுந்து தோலோடு தான், அதை கழுவி காயப்போட்டு எடுத்து வச்சுக்கணும். அது ஒரு எண்ணூறு கிராம் எடுக்கிறோம்னா இரநூறு கிராம் அரிசி போட்டால் போதும். கருப்பு முழு உளுந்து நிறைய சேர்த்துக்கணும், தோலோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. அதை வந்து நம்ம கழுவி காய வச்சுட்டு அப்புறமா லேசாக வறுத்துக்கணுங்க. பட் சட்டி வந்து கனமாக இருக்கணும். அது இரும்பு சட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, வேறு எந்த சட்டினாலும் நல்லா கனமான பாத்திரத்தில் கைவிடாமல் நல்லா ஒரு மணம் வருங்க. கருகக்கூடாது. கருப்பு முழு வந்து நிறைய பேருக்கு வறுக்க தெரியாது, கருகிரும். அதனால் அந்த வாசம் வரும். சிம்மில் தான் போட்டு வறுக்கணும். இந்த வறுத்த பவுட்ரு தான் இதில் வந்து சுக்கு, ஏலக்காய், கொஞ்சம் வெந்தயம் எல்லாமே அதையும் லேசாக வறுத்துட்டு சேர்த்து அரைச்சி வச்சுக்கணுங்க. இந்த பவுடர் இருந்ததுன்னா நம்ம டிஃபனுக்கும் பயன்படுத்திக்கலாம், ஸ்நாக்ஸுக்கும் பயன்படுத்திக்கலாம். இதில் அப்பம் செஞ்சு காட்டியிருக்கிறேன். அது அடுத்தது தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். கஞ்சி, வெறும் கஞ்சி, பால் கஞ்சி குடிக்கலாம். அதாவது இனிப்பு போட்டு, அடுத்து மோர் போட்டு, தயிர் அல்லது மோர் போட்டு அதையும் கரைச்சி குடிக்கலாம். எப்படினாலும் நமக்கு ஃபுட்டு நல்ல ஃபுட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு ஹெல்த்து பவுடர். இதை செஞ்சு வச்சுக்கோங்க. கருப்பு முழுந்து உளுந்து உடம்புக்கு ரொம்ப, நான் இட்லிக்கு கூட எல்லாமே கருப்பு முழு உளுந்து தான் யூஸ் பண்ணுறேன். வெள்ளை உளுந்து உளுந்து யூஸ் பண்ணுவேன். பட் கருப்பு முழு உளுந்து நிறைய இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் சமீபத்தில் ஒரு ரெண்டு வருஷமாக. ஆனால் அது உடம்புக்கு நல்ல பலங்க, எலும்புக்கு நல்லது, இடுப்புக்கு நல்லது. நிறைய வீடியோவில் நான் திரும்ப சொல்கிறதே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அதில் அவ்வளோ சத்துகள் இருக்குது. அதனால் உடம்புக்கு நல்ல பலம் கொடுக்கும். நம்ம மற்ற மற்ற ஹெல்த்து பவுடர்லாம் வாங்கி நம்ம குடிக்கிறோம் பார்த்திங்களா, அதுக்கு வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பிள்ளைகளுக்கும் கொடுத்துக்கலாம், நம்மளும் கொடுத்துக்கலாம். கெட்டியாக சாப்பிட்டோம்னா களி மாதிரி சாப்பிட்லாங்க. தண்ணியாக குடித்தோம்னா நல்லாயிருக்கும். எப்படின்னாலும் எந்த வகையிலையாவது நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த செடி வந்து எங்கள் வீட்டு மாடியில் எடுத்தது தாங்க. சுவரில் அரச மரம் குட்டியாக இருந்துச்சு, அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வந்தேன். சரி என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு சும்மா தண்ணிக்குள்ளே போட்டு வச்சேன். அதை வாட விடாமல் அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தேன். அது ஆச்சரியம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு இருந்தது, ஒரே ஒரு வேர் விட்டுருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா எடுக்கும்போது பாருங்களேன், திரும்ப வீடியோ கூட ஒரு தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வேர் விட்டுருக்குங்க. அதில் ஒரு குட்டி செடி ஒன்று லைட்டாக ஒரு பிரான்ச் இருந்துச்சு. இது வந்து பசும்பால் தாங்க. ஆனால் தண்ணியாக தான் இருக்கும், பட் வாசமாக இருக்கும். பசும்பால் தான் இன்னும் கொஞ்சம் உடம்புக்கு நல்லது. இவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். தண்ணி ஊற்றி காய்ச்சினது இல்லை, பாலே இப்படி தான் இருக்கும். காய்ச்சினோம்னா தயிர் வச்சா கூட அது மொதல் நாள் தயிர் வச்சோம்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் வந்து காலையில் தயிர் வச்சு மத்தியானம் தான் ஃப்ரெஷ்ஷாக தான் அப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் காலையில் காய்ச்சி நான் உரம் ஊற்றினேன்னா மத்தியானம் சாப்பிடும்போது ஒரு மணிக்கு எடுத்தோம்னா அது கெட் கெட்டிப்படாமல் இருக்கும். பட் புளிப்பு இல்லாமல் இருக்கும். மொதல் நாள் வச்சா புளிக்குது அப்படின்ட்டுருவாங்க. அதனால் நான் இப்படி தான் செஞ்சுக்கிறது. பட் மொதல் நாள் வைக்கிற தயிர் தான் நமக்கு நல்லது. அதில் வந்து நமக்கு நல்ல உயிர் சத்துக்கள் நமக்கு நிறைய இருக்கும். அந்த ஒரு புளிப்புத்தன்மை வரும்போது அது எங்கள் வீட்டில் வந்து இப்படி புதுசாகவே இப்படி காலையில் ஊற வச்சு மத்தியானமே சாப்பிட்டு பழகிட்டாங்க. அதனால் அப்படியே நான் செஞ்சு கொடுக்குறேன். இதை ஃபுட்டாகவும் எடுத்துக்கலாம். சும்மா சாதாரணமாக காஃபி டீக்கு பதில் இதை குடிக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப தெம்புங்க, எலும்புக்கு ரொம்ப நல்லது, இடுப்புக்கு நல்லது, பலம் ரொம்ப கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கொஞ்சமாக இந்த பவுடரை வேணால் வறுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.